ஆன்மீகம் பரிகாரம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து காக்கைக்கு அன்னமிடுவதற்கும் நம்மளுடைய கர்மாவுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா, நம்ம கர்மா தீர்றதுக்கு அறிகுறிகள் என்ன அப்படின்னு. முதல்ல நம்ம கர்மா தீருது அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய பாசிட்டிவ் திங்ஸ் நடக்க ஆரம்பிக்கும். இப்போ கர்மா அப்படின்னா என்ன, நாம் என்ன செஞ்சோமோ அதான் செயல் அப்படின்னு சொல்கிறது தான் கர்மா. ஸோ நமக்கு ஒரு நல்ல பீரியட் வருது அப்படின்னா நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். வீடு முதல்ல பாசிட்டிவாக இருக்கும். சில வீட்டுக்கெல்லாம் ஐயோப்பா என்னை கூப்பிடுவாங்க, அது எப்படி, அதாவது நான் உங்களை குறை சொல்லலை, அப்படி ஒரு அழுத்தம் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே உட்காரவே முடியாது, நம்மளை உட்காரவே விடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஜென்ரலாக நிறைய பேர் வீட்டுக்கு போகிறதே கிடையாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நான் பார்த்ததுக்கப்புறம் ஒரு வீடு வந்து எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் உட்காந்தோம்னா மனசுக்கு வந்து அது ஒரு இதமாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துக்கு வந்து எனக்கு மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கேன்னு. அஃப்கோர்ஸ் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னென்னா, என் ஆஃபீஸ்க்கு வர்றவங்க அதை சொல்லுவாங்க, மேடம் இங்கே வந்தால் மனசில் இருக்கிற கஷ்டம் தெரியல, ரொம்ப லைட்டாக இருக்குது, ஒரு ரொம்ப பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்குது அப்படின்னு. I am so happy. என் குருநாதருக்கு தான் நான் நன்றி சொல்லணும். வீடும் அப்படி தாங்க இருக்கணும். நம்ம எதுக்காக கோவிலுக்கு போகிறோம்? ஒரு மனசு திருப்தியாக இருக்கும், மனசில் இருக்கக்கூடிய பாரத்தெல்லாம் கோவிலில் கூட்டிகிட்டு வரோம். ஸோ அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் நமக்கு வீடுகள்லேயும் இருக்கணும். இப்போ கோவிலில் பண்ணுற அதே பூஜை நம்ம பண்ண முடியாது, பட் இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களோ இல்லை ஸ்லோகங்களோ வீடை வந்து நன்னா வைக்கும். அப்போது ஒரு கர்மா தீருது, நமக்கு ஒரு நல்ல காலம் இறைவன் கொடுக்க போகிறார் அப்படின்னா நமக்கு வீட்டில் நடக்கக்கூடிய சகுனங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த சகுனம் எல்லாம் சுப சகுனமாகவே இருக்கும். நிறையா பாசிட்டிவ் விஷயங்கள் எல்லாம் நமக்கு லைஃப்பில் நடக்கும். அப்போவே நமக்கு தெரியும், சரிப்பா நம்ம கர்மாலாம் ஏதோ கொஞ்சம் குறைஞ்சுட்டே வருது அப்படின்ட்டுன்னு. அண்ட் இந்த காக்காக்கு சாதம் வைக்கிறதுக்கும் நம்ம கர்மா தீர்றதுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேட்டாங்க. இப்போ காக்காக்கு சாப்பாடு, காக்கைக்கு வந்து நம்ம எள்ளு போட்டு சாதம் வைக்கிறதுக்கே என்னென்னா நம்ம பித்ருக்கள் ஆசீர்வாதம் வருவதற்காகத்தான். இந்த பித்ருக்கள் சாபமோ இல்லை பித்ருக்களே வ நம்ம நிறைய பேர் வீட்டில் அமாவாசை தர்ப்பணமே பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி பித்ருக்களை வணங்காத குடும்பங்களில் வந்து ரொம்ப சிம்பிள் ஃபார்மாக இதை சொல்லி வச்சுருக்காங்க. நீ டெய்லி காலைல சாப்பாடு செஞ்சுட்டு அதை காக்காக்கு ஒரு பிடி சாதம் எள்ளோடு சேர்த்து வச்சேன்னா உன் பித்ருக்களுக்கு அதை நீ நினச்சி வைக்கிறது அப்படின்ட்டுன்னு. அதனால் காக்காக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதத்தில் உங்கள் கர்மா தீர்வதற்கான ஒன்று தான். ஸோ நம்ம வந்து அமாவாசை தர்ப்பணம் பண்ணலை, இல்லை வந்து எந்த விதமான சிரார்த்தமும் பண்ணலை, இறந்தவங்களுக்கு எதையுமே நம்ம செய்யலை அப்படிங்கும் பொழுது காக்கா வந்து நம்ம பித்ருக்களினுடைய ரூபம்தான். காக்கைக்கு எள்ளு போட்டு ஒரு பிடி சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள், நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாபங்கள், அதைத்தானே கர்மான்னு சொல்கிறோம். பூர்வ ஜென்ம பாபங்கள் தீர்வதற்கு காக்கைக்கு அன்னமிடுவது என்பது ரொம்ப ரொம்ப நல்ல செயல். அதனால் அது இது வரைக்கும் நான் செய்யலை அப்படிங்கிறவங்க சனிக்கிழமையில கூட பண்ணலாம். தினமும் வச்சா ரொம்ப நல்லது. தினம் வைக்க முடியாதவங்க நீங்கள் கண்டிப்பாக சனிக்கிழமையில வைக்கலாம். இந்த காக்கைக்கு அன்னமிடுவது வந்து நீங்கள் மத்தியானம் பன்னெண்டு மணி இல்லை மத்தியானம் ரெண்டு மணி எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்ச சாதம் அதெல்லாம் கொண்டு போய் வைக்கக்கூடாது. அது மகா பாவம். நீங்கள் காக்காவுக்கு சாதம் வைக்கிறதா இருந்தால் குளிச்சுட்டு தான் சாதம் வைக்கணும். ஒரு பிடி சாதம் நீங்கள் வந்து தனியாக குக்கரில் வச்சா கூட நீங்கள் அதை காலையில் குளிச்சுட்டு வச்சு ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே நீங்கள் போய் அந்த அந்த சாப்பாடை தனியாக மற்றவங்க போடுறதுக்கு முன்னாடி, மற்றவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வைக்கிறதுக்கு முன்னே அந்த சாப்பாடை எடுத்து கொஞ்சம் அதில் எள்ளு வச்சு நீங்கள் வைக்கிறது தான் நல்லது. இது வந்து நீங்கள் பாட்டுக்கு எல்லோரும் சாப்பிட்டு சரி மிச்சம் இருக்குது நம்ம சாப்பாடு வந்து காக்காக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப மகா பாவம். காக்காக்கு சாதம் வைக்கிறத கூட நம்ம வைக்கணும். ஏன்னா அவங்கள பித்ருக்களாக பாவிக்கிறோம் இல்லையா, அதனால் அதை தான் வைக்கணும். சுத்தமாக நீங்கள் வந்து பீரியட்ஸ் இருந்தது ஃபோர் டேஸ் உங்களுக்கு நீங்கள் தலைக்கு ஊற்றிக்கிட்டீங்க மாதவிடாய் காலம்னா நீங்கள் அதை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அஞ்சாவது நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நீங்கள் வந்து அதை பண்ணலாம். ஸோ காக்காக்கு சாதம் வைக்கிறதுக்கு கூட சாஸ்திரங்கள் வந்து அதை ஒரு தெய்வமாகவும் அது எவ்வளோ ஸ்ரத்தையாகவும் அதையும் நம்ம வந்து ஒரு பயபக்தியோடு செய்யணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து நிறைய பேர் என்னென்னா அது ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிறோம். நாளைக்கு நம்ம பசங்க கஷ்டப்படும் பொழுது தெரிய மாட்டேங்கிறது. இதுவே கூட ஒரு வகை இந்த நம்ம சொல்கிறோம் இல்லையா பித்ருக்கள் சாபம்னு. இல்லை காக்காக்கு நான் சொன்ன மாதிரி மத்தியானம் ரெண்டு மணிக்கு வைக்கிறது, மிச்ச சாதத்தை வைக்கிறது, இதெல்லாம் பண்ணுறது கூட ஒரு விதத்தில் இது பித்ரு சாபத்தை சேர்ந்தது தான். அதனால் நம்ம செய்யாமல் கூட இருந்துடலாம், ஆனால் செய்யறதை கரெக்டாக செய்யணும், தவறாக செய்யக்கூடாது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஸ்ரீவித்யா வந்து கேட்டிருந்தாங்க இந்த கர்மா போகிறதுக்கு நமக்கு என்ன அறிகுறி, நமக்கு எப்படி தெரியும் ஒரு கர்மா போகுது அப்படின்னு. நான் சொன்னேன் பாசிட்டிவ் சைன்ஸ் அப்படின்னு சொன்னேன். இந்த பாசிட்டிவ் சைன்ஸ்னால் என்னென்னா, ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கலாம், இல்லை நமக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கலாம். நம்மளே வந்து நினச்சிட்டு இருப்போம்ப்பா ரொம்ப நாளாக நம்ம இந்த கோயில் போகணுன்னு நினச்சேன். இல்லை சில பேர் வீட்டில் சொல்லுவாங்க, நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக குலதெய்வ கோயிலே போகல, இப்போ தான் எங்களுக்கு அந்த குலதெய்வ கோயில் போகிறதுக்கு. ஜென்ரலி வந்து இதுக்கு அதாவது தெய்வம் யார் மூலமாகவாவது நமக்கு சில விஷயங்களை சொல்லும், இது நீ ஏன் இது பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், என்ன வந்து ஒருத்தர் ஒரு அந்த பாம்பாட்டி சித்தர்கிட்ட கூட்டிகிட்டு போனார். எனக்கு அதுக்கு முன்னையே ரெண்டு மூணு சித்தர்கள் லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு ஒரு காலகட்டத்துலேயும், நான் பாம்பாட்டி சித்தரை பார்த்த காலத்துலலாம் எனக்கு பயங்கர ஹெல்த் இஷ்யூஸ். க என்ன என்ன அதாவது ஹெல்த் இஷ்யூன்னா இப்படி அப்படின்னு இல்லை, அப்படி இருந்தேன் ஹெல்த் இஷ்யூவில். அவர் எனக்கு சித்த மருத்துவம் செஞ்சார், கொடுத்தார். சாமி வந்து மருந்து கொடுத்தார். அப்போ அந்த அந்த மருந்து வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு சாக்கடை ஸ்மெல்லு வரும். அந்த அது என்ன கொடுத்து அது என்ன தண்ணின்னு எனக்கு தெரியல, இன்றைக்கி வரைக்கும் தெரியல. பட் அவர் வந்து என்கிட்ட சொன்னார், நீ நான் இதை சாப்பிட்டுட்டு நீ போய் ஸ்கேன் பண்ணு அப்படின்னு. அப்போது என்னுடைய கஷ்ட காலம் நடந்துக்கிட்டு இருக்க அந்த டைமில் தான் எங்கள் நேபர் அவங்க, நீங்கள் வாங்க மேடம், நாங்கள் ஒரு சாமியை பார்க்க போகிறோம். அப்போல்லாம் எனக்கு சென்னையில் ரொம்ப எனக்கு யாரையும் ரொம்ப தெரியாது அந்த டைமில். சரின்னு நான் போனேன். கடைசியில் அவங்க யார் என்ன கூட்டிகிட்டு போனாங்களோ அவங்க அதுக்கப்புறம் அந்த கோ அவர்கிட்ட வர முடியாமல் போயிடுது. பட் நான் கான்ட்ராக்ட் இப்போ கூட நான் சங்கரன் கோயில் போகும்போது போயிட்டு அந்த இதுக்கு அன்னதானத்துக்கு எல்லாம் நான் பைசா கொடுத்துட்டு வந்தேன். ஸோ இறைவன் வந்து முடிவு பண்ணுவார். இப்போ நமக்கு ஒரு க கஷ்டகாலம், நம்ம கர்மா தீர போகுதுன்னா நமக்கு கரெக்டாக ஒரு குரு கிடைப்பாங்க. அப்புறம் அந்த சாமி சொன்ன கோவில்களுக்கு போனேன். அவங்க சொன்ன முறைப்படி நான் வந்து பரிகாரங்கள் எல்லாம் செஞ்சேன். அதுக்காக ஒவ்வொரு காலகட்டத்தில் நமக்கு கரெக்டாக யாராவது கிடைப்பாங்க, இந்த கர்மா தீர்ற காலம் அப்படிங்கும்போது. ஸோ இதெல்லாமே நமக்கு அறிகுறிகள் தான், ஒரு நல்ல நேரம் பிறக்குது நமக்கு, நம்ம கர்மா தீருது அப்படின்னு. ரெண்டாவது வந்து உங்களுக்கு நான் முக்கியமாக சொல்லணும்னா, யாராவது உங்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாற்றிட்டாங்க, இல்லை யாரையாவது க உங்களை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கைவிட்டுட்டாங்க, இல்லை உங்கள் கணவரே உங்களை ஏமாற்றி இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, இல்லை உங்களுக்கு தெரியாமல் இன்னொரு வாழ்க்கை அவர் நடந்து கொண்டுட்ருக்கிறாரு அப்படின்னா, இது எல்லாமே ஒரு ஒரு வகையில் நமக்கு கர்ம பலன். ஸோ இதெல்லாம் மனசால் அப்படியே நம்ம நொந்து போய் கஷ்டப்படுற காலம். அப்போ நமக்கு வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க வருவாங்க. அப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஒரு வசந்த காலம் பிறக்குதுன்னு. அப்போ நம்ம கர்மா யார் மூலமாக எவ்வளோ தீரணும்னு இருக்கோ அது இப்படி தான் தீரும். பணம் ஏமாறுவோம், மனசால் ஏமாறுவோம், வேலை பண்ணுற இடத்துல வேலையை பண்ணிட்டு காசு தர மாட்டாங்க. அப்படியெல்லாம் நமக்கு நிறைய ஏமாற்றங்கள் வரும். இப்போ கூடங்க என் ஆஃபீஸில் வந்து என்கிட்ட எல்லாம் கேட்டுப்பாங்க, ஜோசியம் எல்லாம் கேட்டுப்பாங்க. நான் ஏன் காசில் வந்து அப்புறம் ஸ்ட்ரிக்டாக இருக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயோ பாவம் சொல்கிறாங்க, நமக்கு அவங்க யாருன்னு தெரியாது. கடைசியில் பார்த்தா நம்மளை ஏமாற்றிட்டு நமக்கு ஃபீஸும் கொடுக்காம, அப்போ நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசில் அது வருத்தமாக இருக்கும். பட் பரவாயில்ல போ, இவங்க அவங்க நினச்சிக்குவாங்க சாமர்த்தியம் அப்படின்னு. நான் நினச்சிப்பேன், எந்தோ ஏதோ ஒரு ஜென்மத்தில் நம்ம கடன் பட்டிருப்போம், அந்த கர்மா எனக்கு இதோட கழிஞ்சது அப்படின்னு நான் நினச்சிப்பேன். ஸோ என்னுடைய நகைகள் தொலை தொலைஞ்ச போதோ, இல்லை எனக்கு பணம் விரயமாகும் பொழுதோ என் கர்மா அது தீர்ந்தது, நான் அதை சம்பாதிக்கிற வழி என்ன அப்படின்னு பார்த்துட்டு போயிடலாம். ஸோ எப்பொழுதுமே ஒரு கர்மா நல்லா ஆரம்பிக்குது அப்படிங்கும்பொழுது நமக்கு நல்ல மனிதர்கள் வாழ்க்கையில் கிடைப்பாங்க. நமக்கு மற்றவங்க சொல்கிற விஷயங்கள், இப்போ ஒரு கோயிலுக்கு போவோம், நமக்கு நல்லது நடக்கும். ஸோ அந்த மாதிரி சயின்ஸ், இதெல்லாம் பாசிட்டிவ் சயின்ஸ் அப்படின்னு சொல்கிறது. என்றைக்குமே நம்ம அதுக்கு மனம் தளரவே கூடாது. அண்டு நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் அது அப்படியே உழண்டுக்கிட்டே வரும். அதனால் இதை செஞ்சுட்டேன் என் கர்மா தீர்ந்துடுச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. அடுத்தது ஒன்றுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அது என்ன அப்படிங்கிறது இறைவனுக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம படைத்த பிரம்மாவுக்கு தான் தெரியும். அப்போது அனுதினமும் நம்ம நடக்கக்கூடிய வாழ்க்கையில் நம்மளுடைய கர்ம வினையை நம்ம அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நாள் சந்தோஷம் இருக்கும், ஒரு நாள் துக்கம் இருக்கும், ஒரு நாள் ஒன்றுமே இருக்காது. இப்போ இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் பார்க்கும் பொழுது நிறைய மனிதர்களை சந்திப்போம், நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நமக்கு இருக்கும், நிறைய விஷயங்கள்லேருந்து நம்ம அதை மனசை தேத்தி கொண்டு வர வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அதனால் நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டால் பரிகாரம் பண்ணிட்டேன், என் கர்மா தீர்ந்துட்டு நம்ம சொல்லவும் முடியாது. சரி, இன்றைக்கி எனக்கு இது மூலமாக ஒன்று நடந்தது, அதனால் என் கர்மா இது தீர்ந்துச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நாளைய நாளை என்ன அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்மளுடைய கர்மால இன்னும் நம்ம வாழும் காலத்தில் எவ்வளோ அது மிச்சம் இருக்குது அப்படிங்கிறதும் தெரியாது. இதுதான் தெய்வ ரகசியம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுக்கு நம்ம வருங்காலத்தில் நம்ம பார்க்க வேண்டிய கஷ்டங்களுக்கும் நம்ம மனசை திடப்படுத்தி கொண்டு இறைவனினுடைய அனுகிரகத்தை நம்ம வாங்கி கொண்டு நம்ம நல்ல செயல்களை செய்து நிறைய நம்ம தான தர்மங்கள் பண்ணுறதுக்கான காரணமே இந்த கர்மா எல்லாம் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கர்மா இதை நான் பண்ணிட்டேன் எனக்கு தீந்துரும்லாம் சொல்லவே முடியாது. கர்மாங்கிறது இருந்துகிட்டே இருக்கும், அடுத்த பிறவிலையும் இருக்கும், நமக்கு இன்னும் எத்தனை ஜென்மம் இருக்கோ அது இருந்து கொண்டே தானே இருக்கும். அதனால் கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அது இன்ஃபினிட் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு ஒரு எண்டே கிடையாது. யாரை எந்த காலகட்டத்தில் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க போவாங்க அது எல்லாத்தையும் நம்ம சகிச்சு கொண்டு அவங்க நமக்கு நல்லதும் செஞ்சுருக்கலாம், கெடுதலும் செஞ்சுருக்கலாம். ஸோ அந்த விஷயங்களையும் நம்ம மனசை ஏற்றுக்கொண்டு நல்ல விஷயங்களை மனசில் தாங்கிக்கலாம், கெட்ட விஷயங்களை ஒதுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையினுடைய தத்துவமே. அதனால் கர்மா தீந்துரும், இல்லை பரிகாரம் பண்ணிவிட்டு எனக்கு கர்மா சரியாயிடும் அப்படிங்கிறத நீங்கள் மனசுலேருந்து எடுத்துருங்க. அது இருந்துகிட்டே இருக்கும். பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் அது நிச்சயமாக இருக்கும். இறப்புக்கு பிறகும் அது இருக்கும். நம்ம சொல்கிறோம் இல்லையா அடுத்த பிறவி என்னன்னு. ஸோ இந்த ஜென்மத்தினுடைய லிங்க் அது வந்துட்டே தான் இருக்கும். அப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் அது முடிவடையும் பொழுது நம்ம அதை தூய்மையாக எல்லாவற்றையும் முடித்து நாம் வந்து அதுக்கு அந்த அந்த சோலுக்கான கடைசி இது எங்கே நம்ம இறைவன்கிட்ட போகிறோமா இல்லை அது எங்கே போய் நம்மளுடைய சோல் சேருது அப்படிங்கிறது இருக்குது. ஸோ கர்மாங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம என்றைக்குமே பூலோகத்தில் வாழ்ந்தாலும் சரி, இறப்புக்கு பிறகும் சரி, நம்ம கர்மா நம்மளை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதை மனசில் வச்சுட்டு வாழ்ந்தோம் அப்படின்னு சொன்னால் எந்த சமயத்துலேயுமே நம்ம மனசில் எந்த கவலையும் இல்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.